மாற்று அரசியலுக்கு வாக்களிப்போம், மான தமிழினத்தை வாழ வைப்போம் என்கிற உயரிய முழக்கத்தை சுமந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொதுக்கூட்ட நிகழ்வில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற எம் உயிர் அண்ணன்மார்களே, வீட்டிலிருக்கிற சான்றோர் பெருமக்களே, கூடி நிற்கிற தாய் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன், மக்களாட்சி என்பது மக்களால் மக்களுக்காக மக்களை அமைக்கிற ஆட்சி என்கிறார். மக்கள் ஆளுகை செய்வதுதான் மக்களாட்சிங்கிறது. ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை என்றால், ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்குது. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு உச்சபட்சமா செலவு செய்யலாம்னு தேர்தல் ஆணையம் வச்சிருக்க தொகை 40 லட்சம். தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதியில தொகுதிக்கு சராசரியா பார்த்தா அதிகபட்சமா 40 லட்சம் தான் செலவு பண்ணலாம். இதுதான் தேர்தல் ஆணையம் வச்சிருக்க விதி. ஆனா வரக்கூடிய 2026 சட்டமன்ற பொது தேர்தலில் திமுகவும் அதிமுகவும் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு செலவு செய்ய போற தொகைங்கிறது மிக குறைந்தது 20 கோடி. 20 கோடியை தொகுதி முழுக்க கொட்டி இறைக்க போறேன். வாக்கு காசு கொடுப்பான், முறைகேடு செய்வான், தகுதி தத்தங்கள் செய்வான், எல்லாம் செஞ்சு வெற்றி ஏற்றுவதற்கு வேலை செய்வான். 20 கோடியை கொட்டி இறைச்சி இந்த தேர்தல் காலத்துல அவன் திமுகவும் அதிமுகவும் சட்டமன்ற உறுப்பினர் ஆனா என்ன ஆகும் அப்படின்னு வச்சுப்பாரு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தொலைக்காட்சி விவாதம், தொலைக்காட்சி விவாதத்துக்கு முன்னாடி வந்து இந்த நிகழ்ச்சி தொடங்க போகுது. அதுல ஒரு முக்கியமான அரசியல் கட்சியோட தலைவர் அவர் சொல்றாரு, நீங்க வேதாலயத்துல போட்டி போடுறீங்க, ஒரு 8 கோடியை தர வச்சுக்கீங்க, ஓலாக்காரன் அதிகமா காசு கேட்கறான்ட்டு நான் கேன்சல் பண்ணிட்டு ரேபிட்டோல வரேன்டா, 8 கோடிங்க. அப்ப சாமானிய மக்கள் கனவு காணக்கூட முடியாது என்கிற நிலைக்கு தள்ளிவிட்டேன். கட்சிகள் கட்சிங்கிற நிலையை கடந்து கம்பெனிகளா மாறிடுச்சு. பணம் இருப்பவன் மட்டும்தான் சட்டமன்ற உறுப்பினராக பார்லிமெண்ட் உறுப்பினராக மாற முடியும் என்றால் எதுக்குடா தேர்தல்? ஏழை விட்டு பல்லாவரத்துக்கு கருணாநிதி ஒரு தரம், 2 தரம், 3 தரம் காசு தந்து அவரு வாங்கிட்டு போட்டோம். நாங்களும் ஜனநாயகம் இருக்குது, மக்களாட்சிக்கு நம்பி மக்கள்கிட்ட பரப்புரை பண்ணி கருத்தை சொல்லி கொள்கையை சொல்லி கோட்பாட்டை சொல்லி மக்கள் வாக்கு செலுத்துவாங்க நம்பி ஏன் எல்லாரும் ஏமாத்தணும்? எப்படிப்பட்ட அமைப்பு முறை பாருங்க. என் அன்பு சொந்தங்களே, நாம் போராடி சுதந்திரம் பெற்றோம். வெள்ளக்காரர் நாட்டை 300 ஆண்டு அடிமைப்படுத்தினான். ஒரு ஆண்டு 2 ஆண்டு இல்ல, 300 ஆண்டு. யானை வாலாபாக்கினை சுட்டு கொலை செஞ்சான். தமிழின முன்னோர்களை தூக்கிலே தொங்க விட்டான். வஉசி செக்கிழுத்தான். திருப்பூர் குமரன் கொடியை விடாது உயிரை விட்டான். அளப்பெரும் ஈழத்துக்கும் பிறகு, தியாகத்துக்கு பிறகு நாம் விடுதலை பெற்றோம். அந்த விடுதலை பெற்ற நாட்டுல நமக்கான உரிமைக்கு என்னவா இருக்குது? எப்படி போராடி சுதந்திரம் பெற்றோமோ அதே போல வாக்குரிமையும் போராடி தான் பெற்றோம். 1919 முதல்ல வெள்ளக்கார ஆட்சி காலத்துல ஆட்சி மன்றத்துல நிர்வாகத்துல வந்து இந்திய நாட்டை சேர்ந்த மக்களும் பங்கு வைக்கணும்னு சொல்லிட்டு மாண்டேகு சென்ஸ் போர்டு அப்படிங்கிற சீர்திருத்தத்தை கொண்டு வர்றேன். அப்ப இந்தியர்களும் அதுல வந்து அங்க வைக்கலாங்கிறேன். 1920 முதல் பொது தேர்தல் நடக்குது நாட்டுல. அந்த பொது தேர்தல்ல நாட்டோட மக்கள் தொகை என்ன கேட்டீங்கன்னா 30 கோடி. ஆனா வாக்கு செலுத்தவங்க சில ஆயிரம் பேர், வெறும் சில ஆயிரம் பேர் தான். ஆனா எல்லோருக்கும் வாக்குரிமை இல்லை. யாரு படிச்சவனோ, யாரு பட்டதாரியோ, யாரு முராஸ்தாரோ, யார் நிலக்கிழாரோ, யாரு பண்ணையாரோ, யார் சமூகத்துல செல்வாக்கு கொண்டவனோ அவனுக்கு மட்டும்தான் வாக்குரிமைகள் நிலை இருந்தது. குறிப்பா பெண்களுக்கு சுத்தமா வாக்குரிமை இல்லை. பலகட்ட போராட்டங்களுக்கு பிறகு ஜனநாயக அழுத்தங்கள் கொடுக்கப்பட்ட பிறகு எல்லோருக்குமான உரிமை வாக்குரிமை என்று உறுதி செய்யப்பட்டுச்சு. இந்த நாட்டுல எல்லோரும் சமம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரே இடம் வாக்கு மட்டும்தான். பிரதமருக்கு ஒரு வாக்கு தான், பிச்சைக்காரனுக்கு ஒரே வாக்கு தான், அன்றாட காட்சிக்கு ஒரு வாக்கு தான், அனில் அம்பானிக்கு ஒரு வாக்கு தான். எல்லோரும் சமம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரே இடம் இந்த வாக்கு செலுத்துற இடம் மட்டும்தான். அந்த வாக்குரிமையை இன்றைக்கு பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, விற்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாம என்ன நினைக்கிறோம்? திமுக வந்தா என்ன, அதிமுக வந்தா என்ன, 2000 ரூபாய் காசு தருவான், 4000 ரூபாய் காசு தருவான், போய் குத்திருங்கிற. ரட்டனை தாண்டி வராதுக்கு நான் போட மாட்டேன், உதயசூரியனை தாண்டி அதுக்கும் போட மாட்டேன். நான் பக்கா திமுக, பக்கா அதிமுகங்கிற. என்ன பக்கா திமுக, பக்கா அதிமுக? திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள்ல 8 அமைச்சர் அதிமுக வந்தவன். இன்னைக்கு யாரு திமுக முதன்மையான அமைச்சர்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு பக்கம் இந்த பக்கம் சேகர்பாபு நிக்குது. ஆனா இதே சேகர்பாபு சட்டமன்றத்துல அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது கருணாநிதியை அடிக்க பாய்ந்தார். இது வரலாறு.
ஆனா இன்னைக்கு ஊரு பூரா கருணாநிதி புகழ்வாரு. கோபாலபுரம் கொள்ளை கூடாரம் என்று சட்டமன்றத்தை பேசியவர் செந்தில் பாலாஜி இன்னைக்கு திமுக ஐக்கியமாயிட்டாரு. இங்க இருந்து அங்க போறேன், அங்கே இருந்து இங்க போறேன். ஆனா நீ என்ன பண்ற? நான் ரெட்டாலை தாண்டி எதுவும் போட மாட்டேன், உதயசூரியனை தாண்டி எதுவும் போட மாட்டேன். பக்கா திமுக, பக்கா அதிமுக. கருணாநிதி மூத்த மகன் அழகிரி திமுக இல்லை, திமுக உறுப்பினர் இல்லை. ஜெயலலிதாவோட உற்ற தோழி சசிகலா அதிமுக இல்லை, அதிமுக உறுப்பினர் இல்லை. இப்ப நமக்கு என்ன இருக்குது இல்ல? மறுபடியும் திமுக தான் போடணும், அதிமுக தான் போடணும். எவ்வளவு பெரிய கேலி குத்து பாருங்க. நேற்று செய்தியை பார்க்கிறேன், ஐயா நான்கு சம்பத்து போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு. போன வாரம் தொலைக்காட்சி விவாதம், தந்தி தொலைக்காட்சி விவாதத்துல வந்து தவெக சார்பா பேச கூப்பிட்டுருக்காங்க. வந்தவன அணி மாறிட்டாரு. அணி மாறின பிறகு நான் கேட்கிறேன், ஐயா மத சார்பட்ட சமூக நீதினு சொல்றீங்க, தாவேக்காவோட கொள்கைன்னு கேட்டா சமூக நீதினு பேசுறீங்க, செங்கோட்டை அந்த கட்சி இருக்காரு, அவர் தானே வாசாத்தில முதன்மையான குற்றவாளி, சூத்ததாரி அப்படின்னு கேட்கிறேன். அதை பத்திலாம் விஜய்க்கு தெரியாதுங்கன்ட்டு, தெரியவே தெரியாதுன்ட்டு. இப்ப அங்க போயிட்டேன். எல்லா கூத்துக்களும் நடக்குது கண் முன்னே. மக்கள் விழித்துக் கொள்ளணும். இப்ப தமிழ்நாட்டுல பிரதான பிரச்சனை என்ன? தமிழ்நாடு முழுக்க பல துறையை சார்ந்த மக்கள் போராடுறாங்க. போக்குவரத்து துறை சார்ந்த மக்கள் போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, ஆசிரியர் பெருமக்கள் போராடுறாங்க, போக்குவரத்து ஊழியர்கள் போராடுறாங்க, பல துறையை சேர்ந்த மக்கள் போராடுறாங்க. அடித்தட்டு உழைக்கும் மக்கள் அல்லாடுறான். மாதம் பிறந்தால் திண்டாடி கொண்டிருக்கான். வீட்டு வாடகைக்கு என்ன பண்றது, பிள்ளைகளின் படிப்பதற்கு என்ன பண்றது, மருத்துவத்துக்கு என்ன பண்றது, அல்லாடி நிக்கிறான். 1000 ரூபாய் காசுக்கு படுத்த வச்சு போய் நிக்கிறேன். அவ்வளவு வாழ்வாதார உரிமை சார்ந்த சிக்கல்கள், பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இப்ப என்ன பிரச்சனை தமிழ்நாட்டுல? பிரதான பிரச்சனை திருப்பரங்குன்ற மலையில போய் தீபம் ஏத்தணும். இதான் இப்ப தலையாய பிரச்சனை. தீபம் ஏத்த என்ன பண்ண போறேன்? ஒண்ணும் செய்ய போறது இல்லை. அங்க தீபம் ஏத்துறதால வறுமை ஒழிஞ்சிட போதா, ஏழ்மை ஒழிஞ்சிட போதா? இல்ல, அங்கதான் போய் தீபம் ஏத்துவேன். தீபம் ஏத்த உடலையா நான் போராட்டம் பண்ணுவேங்கிறான். யாரு? பாரதிய ஜனதா. என் அன்பு மக்களே, பாஜகன்னு ஒரு பூச்சாந்தியை காட்டி காட்டி தான் திமுக ஏமாத்தி கொண்டிருக்கேன். இந்த பாஜகவும் தமிழ்நாட்டில் அதாவது புரட்ட முடியாதான்னு பாக்குறேன். பாஜகவின் அரசியல் அடிப்படை அரசியல்ங்கிறது மதம். மக்களின் வாழ்வாதாரமோ பொருளியல் மேம்பாடோ மக்களின் வாழ்க்கை தர உயர்த்தலோ பாஜகவுக்கான அரசியல் இல்லை. முழுக்க முழுக்க அரசியல் மதம்.
ஒண்ணு பசுமாடு, இன்னொன்னு பாகிஸ்தான் நாடு. அதை தாண்டி பாஜக அரசியல் இல்லை. அவன் பாரத் மாதாக்கி ஜே முழக்கமிடுவான். ஆனா பாரத மாதா நேர்ல வந்தா அவனே வன்கொடுமை பண்ணி கொள்ளுவான். அப்படிப்பட்ட ஒரு கேடு கெட்ட கட்சி. அவன் தமிழ்நாட்டை எப்படியாவது ஊடுருவ முடியாதான்னு பாக்குறேன். யாரு வழக்க போட்டா அவன் பார்த்தா ஒரு ஆளை காட்டுறாங்க, இவர் தாங்க வழக்கு போட்டாரு. அவர் ஒரு ஊடகத்தின் படி பேட்டி கொடுத்துருக்காரு. 144 தடை உத்தரவு போட்டீங்க, யாரும் 4 பேருக்கு மேல கூடக்கூடாதுன்னு சொல்லிட்டு 144 தடை உத்தரவு போட்டீங்க. ஆனா போலீஸ் மட்டும் 4-5 பேர் நிக்கிறாங்கல்ல, இது என்ன நியாயம் கேட்கிறது? அப்படிப்பட்ட அறிவாளி வழக்க போட்டு அந்த அறிவாளி போட்ட வழக்குக்கு ஒரு அறிவாளி தீர்ப்பு கொடுத்து அந்த திருப்பரங்குன்றம் மலை மலை போய் தீபமத்தங்கிற அதுக்கு ஒட்டுமொத்த கவனத்தையும் அந்த பக்கம் திருப்பி நாட்டு மக்களின் பிரச்சனையை மடமாட்டம் பண்ணிட்டேன். என் அன்பு சொந்தங்களை யோசிச்சு பாருங்க. அந்த திருப்பரங்குன்றம் மலையில 500 ஆண்டு மிக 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 குறைந்தது 500 ஆண்டுகளாவது முருகன் கோயில் இருக்கும். அதே போல 500 ஆண்டுகளாவது அங்க சிக்கந்தர் தர்கா இருக்கும். இவ்வளவு ஆண்டு காலத்துல அங்க மத பூசல் இல்லை, மத பிணக்கு இல்லை, மத மோதல் இல்லை, எந்த வன்முறையும் இல்லை. ஆனா இப்ப என்ன பண்றான்? வழக்கமா தீபம் ஏற்றக்கூடிய இடத்தை விட்டுட்டு புதுசா ஒரு இடத்துல தீபம் ஏற்றுவாங்கிறான். அது எந்த இடம்? தர்காவுக்கு 50 மீட்டருக்கு பக்கத்துல. அங்க தர்கா இருக்குன்னா இங்க தீபம் ஏற்றுவாங்கிறான். இவனை தீபம் ஏற்ற விட்டா என்ன நடக்கும்? போறவன் தீபத்தை வைக்க மாட்டான், கலவரத்தையே பத்த வச்சிருவான். தர்கா மீது தாக்கல் தொடங்கி கலவரத்தையே பத்த வச்சிருவான். கலவரத்தையே பற்ற வைத்தால் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளா இருக்கக்கூடிய இந்த மக்கள் இந்து இஸ்லாம் என்று பிளக்கப்படுவார்கள். இதே நாள் டிசம்பர் 6, இதே நாள்ல ராமஜென்ம பூமியை வழிபடத்தான் போறோம். அயோத்தியில எதுவும் செய்ய மாட்டோம்ங்கிற வாக்குறுதியை உச்சநீதிமன்றத்தில் கொடுத்து விட்டு போன சங்பரிவார் கும்பல் உலகத்தின் கண் முன்னால் பாபர் மசூதி அடிச்சு தகர்த்தான். இடிக்கப்பட்டது பாபர் மசூதி மட்டும் இல்லை, கோடிக்கணக்கான இஸ்லாமிய மக்களின் மத நம்பிக்கை, இந்த நாட்டின் மத சார்பின்மை, இந்த நாட்டின் ஜனநாயகம், இந்த நாட்டின் இறையாண்மை எல்லாம் ஒரே நாட்டில் இடிச்சு தகர்க்கப்பட்டுச்சு. இந்த நாட்டுல பாஜக பேசுவாங்க, ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே சட்டம், ஒரே தேர்தல், ஒரே தெருவு, ஒரே வரி, ஒரே ராணுவ தளபதி, ஒரே பொது விநியோகம், ஒரே உணவு சந்தை, எல்லாத்தையும் ஒற்றுமைப்படுத்துவான். ஆனா இந்த நாட்டுல ஒரே நீதி இருக்கா? ஒரே நியாயம் இருக்கா? அது ஒருபோதும் இல்லை. பார்லிமன்றத்தை இடிக்க வந்து விட்டான் அப்சல் குரு, அதற்காக தூக்கு. சரி, அப்சல் குரு இடிக்க வந்தான் என்பதற்கான ஆதாரம் இருக்கிறதா? அதற்கான முகாந்திரம் இருக்கிறதா? இல்லை. அதே சமயம் இந்தியாவின் கூட்டு மனசாட்சி யாராவது ஒருவரை பலிபீடத்திலே அமர்த்த வேண்டும், யாராவது ஒருவரை தூக்கிட வேண்டும் என்று இந்தியாவின் கூட்டு மனசாட்சி சொல்கிறது. அதற்காக அப்சல் குருவுக்கு தூக்குன்னா, இந்தியாவின் கூட்டு மனசாட்சிக்காக அப்சல் குருவுக்கு தூக்கென்றால் உலகத்தின் கண்முன்னால் பாபர் மசூதியை இடிச்சு தகர்த்த அத்வானியை தூக்கிட வேண்டும் என்று கோடிக்கணக்கான இஸ்லாமிய மக்களின் கூட்டு மனசாட்சி சொல்லுது. போட்டுறியா?
2002ல 3000க்கு ஒரு இஸ்லாமிய மக்களை துள்ள துடிக்க படுகொலை செஞ்ச நரேந்திர மோடியை தூக்கில் போட வேண்டும். இஸ்லாமிய மக்களின் கூட்டு மனசாட்சி சொல்லுது. போட்டுருவியா? ஒரு நாள் மூட மாட்டேன். தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு பூசலை ஏற்படுத்தணும், ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும். அதுக்கு திடீர்னு முருகன் மேல பட்டு. தமிழ்நாட்டுல முருகன் பேசுனதே கிடையாது. கருப்பர் கூட்டம்னு ஒரு வலையொலி, அந்த கந்த சஷ்டி கவசத்தை வந்து ஒருத்தன் இழிவா பேசுறான், ஆபாசமா பேசுறான். அது சமூக வலைதளங்களை பரவுது. அந்த பரவலுக்கு பிறகுதான் என்ன நினைக்கிறான், தமிழ்நாட்டுல பிள்ளையாருக்கு மார்க்கெட் இல்லை போல இருக்கு அப்படின்னு பிள்ளையாரை பிறக்க பண்ணிட்டு முருகன் மேல ஒருதலை காதல், ஒன் சைடு லவ். தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி பிள்ளையார பேசிக்கிட்டு இருந்தேன். அவன் அரசியல் என்ன, பிள்ளையார் சக்தி ஊர்வலம் வரும், வந்துச்சுன்னா பிள்ளையார வந்து தெருமுனையில உட்கார வச்சிருவான். அவரும் மழையில பனியில வெயில்ல உட்கார்ந்தே இருப்பார். சரி, ஒரு வாரம் கழிச்சாவது நம்ம கொஞ்சம் மரியாதை நடத்துவாங்க அப்படின்ட்டு ஒரு வாரம் கழிச்சு அவரை தூக்கிட்டு போய் கடந்து போட்டுருவான். இது என்ன? இது வழிபாடு, இது பக்தி. பிள்ளையார் சக்தி ஊர்வலம் எப்படி அந்த ஊர்வலம் வருது? வெள்ளக்கார ஆட்சி காலத்துல மகாராஷ்டிராவில மும்பையில பிளேக் நோய் பரவுது. பிளேக் நோய்க்கு காரணம் என்னன்னு பாக்குறாங்க. பிளேக் நோய்க்கு காரணம் வந்து எலி, அணில் இல்ல எலி, எலிதான் காரணம் தெரியுது. அப்ப எலிகளை ஒழிக்க சட்டம் ஏற்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அரசு சட்டம் ஏற்றுது. சட்டம் ஏற்றப்ப எலிகளை ஒழிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பால கங்காதர திலகர்னு ஒரு அணு எலிகளுக்கு ஆதரவாக ஊர்வலத்தை ஆரம்பிக்கிறது. அந்த ஊர்வலம் தான் பிள்ளையார் சக்தி ஊர்வலம். இந்த பிள்ளையார் சக்தி ஊர்வலத்தை ஒரு சேரி வழியா கொண்டு போ, ஒரு குப்பத்தை வழியா கொண்டு வா, இங்க ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்கள் வாழக்கூடிய காலனி வழியா கொண்டு போனா அந்த பிள்ளையார் வரமாட்டாரு. ஆனா எங்க தேவாலயம் இருக்கோ, எங்க பள்ளிவாசல் இருக்கோ, எங்க தர்கா இருக்கோ, எங்க மசீது இருக்கோ அங்கதான் போவார். ஏன்னா முழுக்க முழுக்க மத துவேஷம். திருப்பரங்குன்றத்துக்கு எங்க போற? முருகனை வழிபாடு செய்ய போற. அங்க இருக்கா ஜெய் ஸ்ரீராம் போடுற? முருகனுக்கு கூட போட்டு போயிட்டு எதுக்கு ஜெய் ஸ்ரீராம் போடுற? உனக்கு நோக்கம் என்ன? தமிழ்நாட்டுல இன்னைக்கு வெற்றிவேல் வீரன் என்று பேசுறான் பாஜக. அருகாமையில ஆந்திராவில பேசுவானா? முழக்கு முடிவானா வெற்றிவேல் வீரர்கள்னு? ஆந்திராவுக்கு போனா ஏழு கூட்டமானா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. கேரளாவுக்கு போனா சாமியே சரணமையப்பா. மகாராஷ்டிராவுக்கு போனா கணபதிதாதா மோரியா. ஒரிசாவுக்கு போனா ஜெய் ஜெகநாத். உத்தரப்பிரதேசம் போனா ஜெய் ஸ்ரீராம். திரும்ப மேற்கு வங்காளம் போனா ஜெய் காளி ஓம் காளி. எந்த ஊருக்கு போறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி ராகம் பாடுவேன். பாம்பு திக்கிற ஊருக்கு போனா தான் நடுத்துண்டு தனக்குன்னு உட்காந்துக்குவான். அதான் பாஜக. அவனுக்கு என்ன, மக்களுடைய உணர்ச்சியை தூண்டி விடணும், மத உணர்ச்சியை தூண்டி விடணும். ஐயா மோடி கூட சொன்னாங்க, நாம் எல்லாம் தேசபக்தோடு இருக்க வேண்டும். எல்லோரும் வீட்டிலே தேசிய கொடியை ஏற்றுங்கள். சுதந்திர நாடா தேசிய கொடி ஏற்றுங்கள், குடியரசு நாடா தேசிய கொடி ஏற்றுங்கள். சரிங்க, நாங்க தேசிய கொடி ஏற்றுறோம், நீங்க என்ன ஏற்ற போறீங்க? நான் பெட்ரோல் விலை ஏத்துறேன், டீசல் விலை ஏத்துறேன், முடிஞ்சா கேஸ் சிலிண்டர் விலை ஏற்றி விட்டுறேன். இதுக்கு பேர் என்ன? தேச பக்தி, தேச பாதுகாப்பு, தேச நலன் என்று பேசுவதற்கான எந்த தகுதியாவது பாஜக இருக்கா? 56 இன்ச்சுன்னா ஆத்தாடி 56 இன்ச்சா? நான் நினைச்சிட்டேன் மாறுமுன்னு, கடைசியா தெரிஞ்சு வாய் வாயை திறந்தா நாங்கள் பாகிஸ்தானை சும்மா சும்மா விட மாட்டோம், பாகிஸ்தானை துவம்சம் செய்வோம், பாகிஸ்தான் மீது பாகிஸ்தான் நரேந்திர மோடி என்றைக்காவது சீனா குறித்து பேசுகிறாரா? மோடியின் நாக்கு சீனாங்கிற வார்த்தையை உச்சரித்து சீனாவை கண்டிக்கிறேன் என்று இந்த 11 ஆண்டு காலத்தில் எங்கேயாவது பேசியது உண்டா? இல்லை, ஒரு நாளும் பேச மாட்டேன், ஒரு நாளும் பேச மாட்டார். பாகிஸ்தான் சும்மா விட மாட்டோம். பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு 2016 பஞ்சாப் மாநிலம் பதன்கோட்டுங்கிற இடத்துல விமானப்படை தாக்குதல், தீவிரவாத தாக்குதல், மக்கள் இறந்து போனாங்க. 2019ஆம் ஆண்டு புல்வாமாவில ஒரே ஒருத்தன் 350 வெடிமருந்தோடு வந்து வெடித்து சிறை செத்து போனான், தாக்குதல் ஒருத்தன். அதுல 40 ராணுவம் செத்து போனான். இப்ப 4-5 மாதங்களுக்கு முன்பாக காஷ்மீர்ல சுற்றுலா தளத்துல அங்க தாக்குதல் 20க்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் செத்து போனாங்க. இப்ப கடைசியா செங்கோட்டை, எந்த செங்கோட்டையில் நரேந்திர மோடி கொடியை ஏற்றிவிட்டு தேச பாதுகாப்பு தேச நலன் என்று பேசுவாரோ அதே செங்கோட்டைக்கு பக்கத்துல வெடிகுண்டு தாக்குதல், தற்கொலை படை தாக்குதல். என்னடா புடிஞ்சிட்டு இருக்கு உலகத்துல, என்னடா பண்ணுது உள்துறை அமைச்சகம்? நாடு தரையாட்டி போய் நிக்குது. வறுமை, ஏழ்மை, வேலையில்லா திண்டாட்டம், பசி, பஞ்சம், நாட்டு மக்கள் அல்லாடி நிற்கிறான். ஆனா அதை பத்தி எந்த கவலையும் இல்லை பாஜகவுக்கு. அவனுக்கு என்ன, அங்க போய் தீபம் ஏத்தணும். தீபம் எங்க ஏத்த சொல்றான் தெரியுமா? தீபத்தூண்னு ஒண்ணு இருக்குங்க. 100 ஆண்டு காலமா தீபத்தூண்லாம் தீயை ஏத்துறாங்க, தீபத்தை ஏத்துறாங்க. இவன் என்ன சொல்றான், இந்த மயில்கள் இருக்கும்ல, அளவை தூண்னு இருக்கு, அந்த அளவை தூண்லாம் போய் தீபம் ஏத்துவாங்கிறேன். எப்படிப்பட்ட அரசியல் இந்த திமுக! நாங்கள் விடமாட்டோம். சரி, இன்னைக்கு கொந்தளிக்கிறல்ல. 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் திருப்பரங்குன்றத்துல ஒரு தர்கா இருக்கு, மலை மேல தர்கா இருக்கு. அதே போல முருகன் கோயிலும் இருக்கு. இங்க முருகனை வழிபட போறவங்க வழிபடுறாங்க, தர்காவுக்கு போய் வழிபாடு செய்ய போறவங்க போறாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுல அந்த தர்காவுல பல நூறு ஆண்டுகளாக நேர்த்தி கடன் ஆடு கோழி பலியிட்டு அங்க சமைச்சு சாப்பிடுறாங்க. அது எப்ப நடக்குது? பல நூறு ஆண்டுகளா நடக்குது. டிசம்பர் மாசம் 2024 அன்னைக்கு என்ன பண்ற, அபுதாகின்னு ராஜபாளையத்துல ஒருத்தர் போகிறாரு ஆடு கோழியோட. தமிழ்நாடு காவல்துறை நீ போகக்கூடாது என்று தடுக்குது.
தடுத்த உடனே அது பேசு பொருளாகுது, அது சர்ச்சையா மாறுது. அப்பதான் பல பேருக்கு திருப்பரங்குன்றம் மலை மேல தர்கா இருக்கான்னு தெரியுது. கேட்கிறான். அதுக்கு பிறகு அவன் முடிச்சுக்கிட்டு இந்த திருப்பரங்குன்றத்தை குறி வச்சு மதுரையில அரசியல். அதுக்கு என்ன பண்றான், முருகன் மாநாடு போடுறான் மதுரையில. திரும்ப திரும்ப ஏதாவது ஏழையை கூட்ட முடியாதான்னு நினைக்கிறேன். இந்த கவுண்டமணி நினைச்சு வரும்ல, சோத்துல கல்லு அப்படி செங்கல்ல வைப்பார்ல, அந்த மாதிரி தீபத்தை அங்கேதான் ஏத்துவேங்கிறேன். இவன் தீபம் ஏத்துவன் இவன் இந்த அடம் பிடிக்கான்ல, இதுக்கு தூபம் போட்டது யார் தெரியுமா? இந்த திமுக அரசு. பாதை அமைச்சு கொடுத்தது திமுக அரசு. கேட்டா நாங்கள் பாஜக வலிமையாக இருப்போம். எங்க இருக்க? அவனுக்கு பாதை போட்டு வாசல் திறந்து விட்ட கேடு கட்ட வேலை செஞ்சது நீ தானே. 2026 மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா திமுக? இந்த 4.5 ஆண்டு காலத்தை என்ன பண்ண? என்ன பண்ண? நாங்க வந்தோம்னா நீட்டுல ஒழிச்சுவோங்க. நாங்க வந்தோம்னா அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வந்துருவோம். இப்ப கேட்டா இல்லைங்க, நீட்டை ஒழிக்க அதிகாரம் இல்லை, ஓய்வூதிய திட்டத்தை பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்ததுக்கு காசு இல்லை, கையை விரிச்சிட்டேன். இப்ப 26ல வந்து என்ன சாதிக்க போறேன்? 4.5 ஆண்டு காலம் திமுகவுக்கு வாய்ப்பு கொடுத்தாகிவிட்டது. என் அன்பு மக்களே, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை திமுகவும் அதிமுகவும் ஏறக்குறைய 60 ஆண்டுகள் ஆண்டுட்டான். 60 ஆண்டு காலம் அதிமுக ஆண்டது 31 ஆண்டு, திமுக ஆண்டு கொண்டிருப்பது கால் நூற்றாண்டு, 25 ஆண்டு. திரும்ப திரும்ப திமுக ஓட்டு, அதிமுக ஓட்டு, திமுக ஓட்டு, அதிமுக ஓட்டு, சளைச்சு போயிட்டோம். திரும்ப ஏன் போடணும்? ஏன் போடணும்? மறுபடியும் திமுகவுக்கு அதிமுகவுக்கு வாக்கு செலுத்த வேண்டிய தேவையில்லை. நீ ரத்தடிச்சு ஓட்ட போடு, உதயசூரியனுக்கு ஓட்டு போடு. உன் வாழ்க்கை தரத்துல ஏதாவது ஒரு துளி மேம்பாடு இருக்குமா? ஏதாவது ஒரு துளி மாற்றம் இருக்குமா? நல்லாட்சி கொடுத்தா, நல்லாட்சி கொடுத்தா என்ன மயக்கலாம்? வாக்கு காசு கொடுத்துருக்கல, எதுக்கு வாக்கு காசு தரல? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், இந்த தேர்தல் களத்திலே காசு கொடுக்காம தேர்தல் எதிர்கொண்டு சொல்லு. நாங்க பெரிய படைபலம் கொண்டு இருக்கோம், மத்திய பார்லிமெண்ட் உறுப்பினர் வச்சிருக்கோம், அதை வச்சிருக்கோம், இதை வச்சிருக்கோம். காசு கொடுக்காம நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தி காட்டுறான். அந்த தோல்வியை மனம் வந்து இருக்கிறோம்டா. காசுன்னு ஒண்ணு இல்லைன்னா நீ டெபாசிட் தெரியுமா உனக்கு? கொளத்தூர்ல ஸ்டாலின் விட்டு போடுவாரா? காசு அடிக்கிறது 2000 ரூபாய் காசு, 4000 ரூபாய் காசு. அதே ஈரோடு கிழக்கு இருக்கு பாருங்க. ஈரோடு கிழக்கு தொகுதியை பார்த்தோன்னே ஈரோடு மேற்கு தொகுதியெல்லாம் நம்ம எம்எல்ஏ எப்படா சாவான்னு கேட்டாங்க. கற்பனைக்கு எட்டாதுங்க. ஈரோடு கிழக்குல காலையில் எழுந்துச்சாங்கன்னா, வீட்டுல எழுந்துச்சாங்கன்னா வாசல்ல பேப்பர் தானே இருக்கும், செய்தித்தாள் தானே இருக்கும், ஒரு பாலித்தீன் கவர் தொங்குமா. என்னன்னு பார்த்தா ஆட்டுக்கறி நல்லா சமைச்சு சாப்பிடட்டும். திடீர்னு பார்த்தா அங்கங்க கொட்டையை போட்டு காது குத்துறவளா அப்படின்னு வைப்பாங்க. யாரு காது குத்துறதுன்னா யாருக்கும் இல்லை, மக்களுக்கு தான்.
நாம காது குத்துக்கு போனோம்னா மொய்க்கவர் வைக்கணும். ஆனா அங்க போனா சாப்பிட்டுட்டு மொய்க்கவர் கொடுப்பா, வாங்கிட்டு வந்துடலாம். அப்புறம் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு நாள் முழுக்க சும்மா இருக்கணும். வடிவேல் சொல்லுவார்ல, சும்மா இருக்கிறது கஷ்டம்னு. நீ சும்மா இருந்தா மட்டும் போதுங்க அப்படின்னு மக்களை எல்லாம் தலைக்கு விலை பேசி ஆட்டு மாட்டு மந்தை கூட்டம் போல வாகனத்தை ஏற்றி கொண்டு போய் ஒரு இடத்துல அடைச்சு வைக்கிறேன். உங்களுக்கு நான் திரைப்படம் போடுறோம், நாடகம் போடுறோம், உட்கார்ந்துருங்க, பாக்கி கட்சி பேசுறத கேட்காதீங்க, அதுக்கு காசு. அப்புறம் என்ன பண்றாங்க, நீங்க இங்கே இருக்கிறது உங்களுக்கு போர் அடிக்குதா, நாம வேணா ஏற்காடு வரைக்கும் போயிட்டு வரலாமா? சத்தியமா இருந்துச்சு. ஏற்காடுக்கு வாக்காளர்கள் இன்ப சுற்றுலா கூட்டு போனான். எங்க? ஈரோடு கிழக்குல எல்லா கூத்தும் அரங்கேறும். உடனே இருக்கக்கூடிய வாக்கை பறிக்க எல்லா சட்டம் செய்வான்ல. இடைத்தேர்தல் வருதா, பல்லாவரத்துல இடைத்தேர்தல் வருது வச்சுக்கோங்க, இந்த பகுதி அந்த பகுதி எல்லா பகுதிக்கும் ஆள் வருவான். ஒவ்வொரு வாக்காளையும் தனிப்பட்ட முறையில கவனிப்பான். இப்படி இடைத்தேர்தல் வர்றப்ப பகுதி தொகுதி எல்லாத்துக்கும் வர்றாங்க. ஒருவேளை இங்க வெள்ளம் வருது, இதே பல்லாவரத்துல மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அனகாபுத்தூர்ல மக்கள் பாதிப்படுகிறாங்க, அருகாமையில மற்ற பகுதியில பாதிப்படுகிறாங்க. இடைத்தேர்தலுக்கு ஒட்டுமொத்த கட்சியும் குவிந்து வாக்கு வேட்டாட வருவது போல வெள்ளத்தால மழையால பாதிக்கப்பட்ட ஒட்டுமொத்த கட்சியும் குவிந்து இந்த ஊரை மீட்டெடுப்போம். ஏன் வர்றதில்லை? ஏன் வர்றதில்லை? ஏன்னா நோக்கம்ங்கிறது உங்களிடம் இருக்கக்கூடிய வாக்கை பறிக்கணும். திமுக என்ன அவன்கிட்ட காசு இன்னைக்கு என்ன ஆரம்பிச்சா சாகுற வரைக்கும் நீட்டை வேண்டியதுதான். அவன காசு வச்சிருக்கான், அதிகாரம் இருக்குது, ஊடகம் முழுக்க அவன் கையில இருக்குது, தமிழ்நாட்டு காட்சி ஊடகங்கள்லாம் அவன் கட்டுப்பாட்டுல இருக்குது, எல்லாமே இருக்குது. அவன் என்ன பண்ணணும்? கருணாநிதி தமிழ்நாட்டை ஆண்டுட்டாரு, ஸ்டாலின் ஆண்டு கொண்டிருக்காரு, அடுத்த உதயநிதி ஆள ஆசைப்படுறாரு, இன்பநிதி வரிசையில் உட்கார்ந்துருக்காப்புல. அதுக்கு பிறகு என்ன வருதோ, துன்ப நிதியோ துயர நிதியோ இல்ல எந்த கர்மாந்திர நிதி வருதோ அந்த நிதி வரும். ஏங்க இது போல பொதுக்கூட்டம் வேணுங்க. திமுகவோட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சொல்றாருங்க, எனக்கு ஒரு ஆசை, இந்த இன்பாவையாவையும் முதலமைச்சர் ஆக்கிட்டு சாகணும்னு ஆசை கிடையாது. ஏன் அவ்வளவு காலம் பொறுக்கணும், இப்பே செத்து துணையலாமே அப்படி ஒரு மானங்கட்ட வாழ்க்கை வாழ்றதுக்கு.